பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும்னு இரண்டு சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முற்றொருமையானது ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று மைனஸ் சைன் டீட்டா, ஸ்கொயர் ரூட்டில் இந்த வேல்யூ கொடுக்கப்பட்டிருக்கு, equal to secant theta plus tan theta என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது ரூட் ஆஃப் ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று மைனஸ் சைன் டீட்டா. தேவையான தீர்வை கொண்டு வரதுக்கு டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய எண்ணோட இணைக்காரணியால் பெருக்கலாம், மேலையும் கீழே நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும். ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று மைனஸ் சைன் டீட்டான்னு இருக்குது. இணைக்காரணி அப்படிங்கிறப்ப இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம். ஒன்று மைனஸ் சைன் டீட்டான்னு இருக்கிறப்ப ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா, மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ன்னு கொடுக்கலாம், ப்ளஸ் இருந்தால் மைனஸ்ன்னு கொடுக்கலாம். இப்போ ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டாவால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கி வகுக்கலாம். ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பெருக்கல் ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா, நியூமரேட்டர் மதிப்பானது ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துடலாம். பை டினாமினேட்டரில் A minus B A plus பிங்கிற வடிவத்தில் இருக்குது. அப்போ A square minus B square, A ஸ்கொயருங்கிறப்போ ஒன்று ஸ்கொயர், ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று minus B square sine square theta root of ஒன்று plus sine theta whole square. ரூட்டை விட்டு வெளியில் எடுக்க எடுக்கிறப்ப ரூட்டு ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். ஒன்று plus sine theta whole square by ஒன்று minus sine theta sine square டீட்டாக்கு முக்கோணவியல் முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிக்கலாம், முற்றொருமையை எழுதிக்கலாம். ஒன்று minus sine square theta equal to cos square டீட்டாவுக்கு சமம். இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோங்கிறப்ப ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். அப்போ ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா மட்டும் நியூமரேட்டரில் இருக்கும். டினாமினேட்டர் மதிப்பானது காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கிறப்ப காஸ் டீட்டா. இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறப்ப ஒன்று பை காஸ் டீட்டா ப்ளஸ் அடுத்து sine theta by cos theta. ஒன்று பை காஸ் டீட்டா என்பதை சீக்கன் டீட்டான்னு எழுதலாம். Sine theta by cos theta என்பது டேன் டீட்டா. ஆர்ஹெச்எஸ்ல இந்த மதிப்பு தான் கொடுத்துருக்குது. எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என நிறுவப்பட்டது. எல்ஹெச்எஸ்ல இருக்கக்கூடிய மதிப்பானது தேர்ஃபோர் ரூட் ஆஃப் ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று minus sine theta equal to secant theta plus tan theta என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் எடுக்கலாம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது ரூட் ஆஃப் ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று மைனஸ் சைன் டீட்டா, இது முதல் உறுப்பாக இருக்குது. ப்ளஸ் இரண்டாவது உறுப்பில் ஒன்று மைனஸ் சைன் டீட்டா, ஒன்று மைனஸ் சைன் டீட்டா பை டினாமினேட்டரில் ஒன்று plus sine theta equal to two secant theta என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் உறுப்பை எடுத்துக்கலாம், அதாவது எல்ஹெச்எஸ் மதிப்பு எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல ரூட் ஆஃப் ஃபஸ்ட்டு டேர்ம் ஆனது ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று மைனஸ் சைன் டீட்டான்னு இருக்குது. செகண்ட் ஒன் ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் சைன் டீட்டா பை ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா. டினாமினேட்டரோட இணைக்காரணியால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கிக்கலாம். முதல் உறுப்பு ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று மைனஸ் சைன் டீட்டா. டினாமினேட்டரோட இணைக்காரணிங்கிறப்ப மைனஸ் இருக்குங்கிறப்ப ப்ளஸ் கொடுப்போம். ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா ப்ளஸ் இரண்டாவது உறுப்புக்கு ஒன்று மைனஸ் சைன் டீட்டா பை ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டான்னு இருக்குது. டினாமினேட்டரோட இணைக்காரணி ஒன்று ப்ளஸ் இருக்குது, அப்போ ஒன்று மைனஸ் சைன் டீட்டாவால் பெருக்கி வகுக்கலாம். ஒன்று மைனஸ் சைன் டீட்டா. ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பெருக்கல் ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா இரண்டு முறை மதிப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப ஹோல் ஸ்கொயர் கொடுத்துடலாம். இப்போ ஒன்று plus sine theta whole square என்பது நியூமரேட்டரில் வரும். A minus b into a plus b formula apply பண்ணுறோம். ஏ ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ஒன்று மைனஸ் பி ஸ்கொயருங்கிறப்ப சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் இரண்டாவது உறுப்பு ஒன்று மைனஸ் சைன் டீட்டா பெருக்கல் ஒன்று மைனஸ் சைன் டீட்டான்னு இருக்குது. ஒன்று minus sine theta whole square by a square minus b square. A square ஒன்று ஸ்கொயர் ஒன்று minus b square sine square theta. ஏற்கனவே முதல் சப்டிவிஷனில் முற்றொருமை எழுதியிருக்கிறோம். ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயருக்கு பதிலாக என்னன்னு கொடுத்துடலாம், காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு கொடுக்கலாம். ஸோ அப்போ நியூமரேட்டர் வேல்யூ ஒன்று plus sine theta whole square by டினாமினேட்டரில் காஸ் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் இரண்டாவது உறுப்பில் நியூமரேட்டர் வேல்யூ ஒன்று minus sine theta whole square by ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயருங்களுக்கு காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு கொடுத்துடலாம். ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கிறங்கிறப்ப ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். அப்போ முதல் மதிப்பில் ஒன்று plus sine theta by cos theta, இரண்டாவது உறுப்பில் ஒன்று minus sine theta square cancel ஆகிடும் பை காஸ் டீட்டா. டினாமினேட்டர் சேமாக இருந்தது அப்படின்னா நியூமரேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா ப்ளஸ் ஒன்று minus sine theta, common denominator என்ன கொடுத்துடலாம், காஸ் டீட்டான்னு கொடுத்துடலாம். Minus sine theta plus sine theta cancel ஆகிடும். ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு பை காஸ் டீட்டா. இது ரெண்டு பெருக்கல் ஒன்று பை காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். ஒன்று பை காஸ் டீட்டா என்பது சீக்கன் டீட்டாவிற்கு சமம். அப்போ இரண்டு சீக்கன் டீட்டான்னு கிடச்சிருக்கு. இதுதான் நிரூப வேண்டிய ரிசல்ட்டில் ஆர்ஹெச்எஸோடது. எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். எந்த முற்றொருமையை நிறுவனம்? தேர்ஃபோர் ரூட் ஆஃப் ஒன்று ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன்று minus sine theta plus root of ஒன்று மைனஸ் சைன் டீட்டா பை ஒன்று plus sine theta equal to இரண்டு சீக்கன் டீட்டா என நிரூபிக்கப்பட்டது. Thank you.